Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு விருந்து தான் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டையில் நிறைய வெரைட்டி வச்சு ஒரு விருந்து ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப அருமையான ரொம்ப பெரிய விருந்து மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விருந்து தான் பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கெஸ்ட்டுங்க யாருன்னா வர்றாங்க, இல்லை நம்ம வீட்டில் நல்லா கிராண்டாக ஒரு விருந்து ரெடி பண்ணணும், அதாவது மட்டன் சிக்கன் இல்லாமல் இதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற வெரைட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம சாசா பார்த்தீங்கன்னா எவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கா பார்த்தீங்களா. எதுக்கு தெரியுங்களா, மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போகணுமா, வந்து வந்து நீ மேலே ஏறுவா, நான் இங்கே நிற்பேனா, மறுபடியும் வந்து நிற்பா, மறுபடியும் ஏறுவா, அதனால கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லிட்டு முகத்தை சோகமாக வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கு. இப்போ அவளை நான் வந்து மாடிக்கு கூட்டிகிட்டு போகணும், அவளுக்கு அதனால தான் ஆசை. சாயங்கால நேரம் தான் மாடிக்கு போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ தூங்கி எந்திரிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்ச நேரம் சாயங்கால நேரம், அதனால கூட்டிகிட்டு போயிடணும். கத்திக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும், நம்ம காலையே சுற்றிட்டு இருப்பா. வாங்க நம்ம வந்து ரெசிபி என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத அப்படியே பார்க்கலாம். முதல்ல முட்டை குழம்புக்கு மசால் வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவலில் கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் இது போல் நல்லா ஈரப்பதம் போனதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு ஆறு ஏழு வரமிளகாய். நம்ம காரத்தை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு பாருங்கள். தேங்காய் வந்து நம்ம ஏன் பச்சையாக போட்டிருக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. பச்சையாக போடுறதை விட இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா நீங்கள் நம்ம குழம்பு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து நமக்கு திகட்டாது. தேங்காய் வறுத்து போடுறப்போ நல்ல மணமாகவும் ருசி அதிகமாகவும் இருக்கும். பச்சை தேங்காய் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக சேர்த்தீங்கன்னா அந்த குழம்புல அந்த தேங்காயோட கிரேவி மட்டும்தான் அதிகமாக தெரியும் பார்த்தீங்களா. அதனால இந்த மாதிரி வறுத்து சேர்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தேங்காய் போட்டாலும் உங்களுக்கு அந்த திகட்டுற மாதிரி இருக்காது. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வறுத்தாச்சு. அதே சமயம் இது போல் வறுத்து நீங்கள் எந்த குழம்புக்காவது கார குழம்பு, muttai kulambu, மட்டன் குழம்பு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். கடாயிலே வச்சோம்னா ஆறாது, அதனால் ஒரு மாற்றி வச்சிட்டோம்னா அது சட்டுன்னு ஆறிடும். முட்டையை வேக வச்சுட்டு பச்சை தண்ணி போட்டு உரிச்சு, இது வந்து வறுவலுக்கும் குழம்புக்கும் சேர்த்து இத்தனை முட்டை போட்டிருக்கேன். குழம்புக்கு தேவையான எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மசாலும் நல்லா ஆறிடுச்சு, அரைக்கிறதுக்கு போட்டுடலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி ரெண்டு, பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா பொடி சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். காரத்தை ஏற்ற போல் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். நல்லா அந்த மசால் போட்டு வதக்குறப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ மணம் செம்மையாக மணக்குது. மசால் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அந்த லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி டைமில் இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து முட்டை சேர்த்துருவோம். மூணு நாலு அஞ்சு முட்டை சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து வேகட்டும். அதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆகும், வேக வச்சிடலாம். இது போல் அப்படியே ஒரு நான் நான் ஒரு முட்டையை நாலாக வெட்டிக்கிறேன். உங்கள் விருப்பம் எப்படி வெட்டணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெட்டிக்கலாம். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்பயுமே முட்டை குழம்புல முட்டை உடச்சி ஊற்றுவேன் கடைசியில். அது போல் நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ சிம்மில் வச்சு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். நம்ம ஊற்றின முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு muttai kulambu ரெடி ஆயிடுச்சு. வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம muttai kulambu வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்பு எடுத்து இதில் கொஞ்சம் ஊற்றலாம். ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அவ்வளோதான். இது கூட நம்ம முட்டை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கேன், மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிருச்சு. ரொம்பையும் போட்டு கலந்து விட தேவையில்லை. இந்த அளவுக்கு அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் இதில் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா இதை வறுத்து விட்ருவோம் அந்த எண்ணெயில். மூணு முட்டை வந்து ரெண்டாக வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெறும் முட்டையாக சாப்பிட்றதுக்கு இது போல் வறுத்து சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் சும்மா லைட்டாக காரத்துக்காக.
சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த மசால் படுற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். இது கூட எதுவுமே போட்டு வறுக்க தேவையில்லை. வெறும் அந்த காரம் இல்லாமல் அந்த அவிச்ச முட்டையை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரியும் நம்ம வறுத்து சாப்பிட்டுக்கலாம். muttai varuval ரெடி. இது ஒரு மாதிரியான வறுவல். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. ஏன்னா அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆக வேணாம் இல்லையா, அதனால நான் வந்து எக் புரிச்சிக்கு வந்து இதிலே போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். கூட ஒரு சின்ன தக்காளி, அடுத்து கொஞ்சமாக கரம் மசாலா, அதுவும் கால் ஸ்பூனுக்கு. எல்லாமே நம்ம நாலு முட்டை போட்டு செய்கிறதுனால அதை விட கம்மி கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக இருந்துட்டாலே போதும். மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் முன்னாடியே இருக்குது, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். உப்பு வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கணும். இதில் நாலு முட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பு உப்பு போட்டு கலந்துருவோம். மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வறுத்தாச்சு. நல்லா முட்டை தனித்தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி சக்கை எடுத்து வெளியில் போட்டுட்டு ரெண்டு தக்காளி கரைச்சிக்கலாம். rasam புளி தக்காளி கரைச்சாச்சு. அடுத்ததாக மிளகு சீரகம் தட்டிடலாம். அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அஞ்சு போல் பூண்டு பல். இப்போ இதை தட்டிடலாம். rasam தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகுளுந்து, ரெண்டு வரமிளகாய் rasam தட்டினதை சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதான். லைட்டாக இது மாதிரி வ எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ புளியும் தக்காளி கரைச்சோலையும் அதையும் சேர்த்து விட்டுறலாம். புளிப்பு சரி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிடலாம். தேவையான உப்பு, அவ்வளோதான். rasam லைட்டாக பொங்கி வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். அது கூட ரெண்டு மூணு கருவேப்பிலையும் பிச்சு போட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுடலாம். நான் வந்து காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கலாம்.
தேவையான உப்பு. இப்போ முட்டை நல்லா கலந்துருவோம். rasam வந்து லைட்டாக பொங்கி கொதிக்க ஆரம்பிக்குது. அவ்வளோதான், rasam ரெடி. இப்போ இறக்கி வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, முட்டை ஊற்றிடலாம். அவ்வளோதான், கடைசியாக ஆம்லேட் போட்டு வீடியோ முடிச்சாச்சு. இப்போ சூப்பராக பரிமாறிடுவோம். வறுத்தரைச்ச muttai kulambu, மசாலா muttai varuval, muttai varuval, muttai podimass, வெங்காயம் போட்ட ஆம்லேட், வேக வச்ச முட்டை, வெள்ளைச்சோறு, மேலே கொஞ்சம் குழம்பு, அதுக்கப்புறமா rasam. அருமையான ஒரு விருந்து செஞ்சு முடிச்சாச்சு. வாழை இலையிலே பார்த்தீங்கன்னா அப்படியே அடிக்கடிக்கு வச்சுருக்க பார்க்க ரொம்ப பெரிய விருந்து மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது என்ன குழம்பு செய்யலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு வெரைட்டி செஞ்சிங்கன்னா பெரிய விருந்து செஞ்ச மாதிரி அப்படியே வீட்டிலே சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க.